வளமுடன். இன்னைக்கான ஜாதக ஆய்வில் ஆண் பெண் ரெண்டு பேர் ஜாதகத்தை எடுத்துட்டு ஆய்வு பண்ணிருக்கிறோம். ஏன் ரெண்டு பேர் ஜாதகம் எடுத்திருக்கோம்னா, இது காதல் சம்பந்தமான ஜாதகம், காதல் சம்பந்தமான கேள்வி. அந்த பெண் ஜாதகர் என்கிட்ட கேட்ட கேள்வி, அதற்கு நான் கொடுத்த பதில், அந்த ஆய்வு அப்படியே உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். சரி, இப்போ வந்து இந்த பெண் ஜாதகர் இவங்களோட கேள்வி என்னன்னா, இந்த காதல் காதல் பண்ணக்கூடிய வயசு அவங்களுக்கு. ஸோ அந்த ஏஜில் வந்து காதல் வந்து வந்திருக்கு. ஸோ அது வந்து ஒன்று சேருமா? ஏன்னா இந்த ஆண் ஜாதகர் வந்து ரொம்பவும் ஒரு பொசசிவான பர்சனாக இருக்கார். ஸோ ஒரு அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். இந்த காதல் ஒன்று சேர்ந்து கல்யாணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது இவருடைய கேள்வியாக இருக்குது, இந்த பெண் ஜாதகருடைய கேள்வி. சரி, இப்போது இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். இப்போ இந்த ஆண் ஜாதகத்தை முதல்ல நான் பார்க்க இருக்கிறேன். இப்போ ஏஎல்பி, ஆண் ஜாதகத்தோட ஏஎல்பி வந்து புதன் பகவான், கன்னி லக்னம், புதன் பகவான் லக்னத்திலே இருக்காங்க. நல்லா இருக்காங்களான்னா நல்லா இருக்காங்க. ஜாதகர் அவரை பற்றியே நிறைய சிந்தனைகள், அப் அந்த மாதிரியான அவரை பற்றின எண்ண ஓட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ அவருக்கு போகிறது ஹஸ்தம், சந்திர பகவான் வந்து பன்னெண்டில் இருக்காரு. ஸோ இப்போ ஜாதகர் எப்படி இருப்பாருன்னா நிறைய விரயம் பண்ணிட்டு இருப்பார், ஒரு போராட்டமான மனநிலையில இருப்பார். அதாவது நிறைய ஒரு குழப்பமான நிலையில இருப்பார். ஏன்னா பன்னெண்டுல இருக்கார் இப்போ போகிற போகிற நட்சத்திர புள்ளினால. சரி, இப்போ வந்து இவர் கேள்வி வந்து ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்டது, காதல் சம்பந்தப்பட்டது. அப்ப இதற்கு கன்னிக்கு ஐந்தாம் பாவம் வந்து மகர லக்னம், இதற்கான அதிபதி சனி பகவான் எங்க இருக்காரு? ஐந்துக்கு ஆறுல இருக்காரு. அப்ப ஐந்தாம் பாவத்தை எப்படி பார்ப்பாங்க இந்த ஜாதகர்? எதிரி மாதிரி பார்ப்பாரு. ஸோ அதுல ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். ஜாதகருக்கு எங்க இருக்காங்க? பத்துல இருக்காங்க. அப்ப அந்த ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால ஒரு அழுத்தத்தை ஜாதகரே உருவாக்கிக்கிட்டு ஒரு தனிமையை ஏற்படுத்திப்பார். ஏன்னா பன்னெண்டுல இருக்கார். ஸோ பன்னெண்டுல போயிட்டு அதாவது ஒரு தனிமையான இடத்துல யாருமே சரியில்லை அப்படின்னு அவராகவே கற்பனை பண்ணிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த ஜாதகர் இருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு சித்த பரமை வந்து வரக்கூடிய மனநிலையில அவர் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, ஒரு அந்த பெண் ஜாதகருக்கு அதிகமான வகையில துன்பங்களை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்தது இந்த ஜாதகத்தை பார்த்தப்போ. இப்ப அந்த பெண் ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பெண் உடைய ஏஎல்பி வந்து இங்க வந்து ஏஎல்பிக்கான அதிபதி புதன் பகவான், அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நான் அதை காட்டலை, நம்ம கேள்விக்கான பதிலை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ ஏஎல்பியோட இப்போ கேள்வி வந்து இவரோட கேள்வி வந்து இந்த ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஐந்தாம் பாவம் அதற்கான அதிபதி சுக்கிர பகவான் இந்த துலாம் லக்னத்திற்கு. அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பியில இருக்காரு. பாருங்க ஜாதகர் எவ்வளவு அழகா வருது பாருங்க. இந்த பெண்ணு தான் காதல் காதல்னு சொல்லி உயிரை விட்டுட்டு இருக்காங்க. எதற்கு? இந்த ஐந்தாம் பாவத்து அதிபதி லக்னத்திலே இருக்காரு. அதனால பெண்ணுக்கு காதல் சம்பந்தமான என்ன ஓட்டம், ஐயோ என் காதலரை விட்டு என்னை பிரிச்சிடக்கூடாது, எப்படி ஒன்னா இருக்கிறது, அவர் கூட எப்படி ஒற்றுமையா இருக்கிறது, இந்த மாதிரி எண்ணம் தான் இவருக்கு இருக்கு. அதற்கு காரணம் ஐந்தாம் பாவத்து அதிபதி லக்னத்திலே இருக்கிறது. சரி, அவர் அஞ்சுக்கு மட்டும்தான் அதிபதியா இல்லை, பன்னெண்டுக்கும் அதிபதி, ரிஷபத்துக்கும் அதிபதி அவர். அதனாலதான் அதுல பிரச்சனை வருது அவருக்கு. வெறும் ஐந்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, அவர் நல்ல நிலைமையில தான் இருக்கார். அவர் பன்னெண்டுக்கும் அதிபதியா இருக்கிறனால அதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இப்ப போயிட்டு இருக்கு பெண் வாழ்க்கையில. சரி, அது போக அவர் கூட சனி பகவான் வேற இருக்கார். ஸோ சனி பகவான் இங்க பாத்தீங்கன்னா எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திலே இருக்கிறதுனால பெண் எப்படி இருப்பாங்க, எதையுமே ஒரு நெகட்டிவா யோசிக்கக்கூடிய, ஒன்பதாம் அதிபதியா இருந்தாலும் எட்டாம் அதிபதியாகவும் இருக்காங்க. ஸோ பெண் வந்து ஒரு நெகட்டிவா எல்லாத்தையும் யோசிப்பாங்க, ஐயோ இது இப்படி இருக்குமோ, இது இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருமோன்னு இவங்களும் யோசிச்சுப்பாங்க. சரிங்களா? இவங்களும் ஒரு குழப்பமான மனநிலையில தான் பெண் இருக்காங்க. இப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலை பெண் இருக்கு. அது போல இவங்களோட நட்சத்திரம் போயிட்டு இருக்கிற நட்சத்திரம் திருவாதிரை, அதற்கான அதிபதி ராகு பகவான் அவர் பதினொன்னுல இருக்கார் ஏஎல்பிக்கு. ஸோ அது மட்டும் அதனாலதான் அவர் வந்து அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கார் ஜாதகர். ஆனா அதுல பிரச்சனைகளும் சேர்ந்த மாதிரி தான் இவருக்கு இருக்கு. அதனால ஜாதகருக்கு என்ன அறிவுரை கூறப்பட்டதுன்னா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னம் முடிஞ்சு இந்த லக்னம் மாறுறப்ப நல்லா கவனிங்க, இந்த லக்னம் முடிஞ்சு இந்த லக்னம் துலாம் மாறுறப்பதான் இதற்கான அந்த செவ்வாயோடைய நட்சத்திர புள்ளி வரப்போ அந்த செவ்வாய் பகவான் ஃபேவரபிளா அஞ்சுல வராரு. அப்பதான் ஐந்தாம் பாவம்ங்கிறது மனம்ங்கிறது இந்த பையனுக்கு கரெக்ட் ஆகும். அப்போ வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் வெயிட் பண்ண முடிஞ்சதுன்னா, உங்க காதல்ல உறுதி இருந்ததுன்னா உங்க காதல் சுமூகமா அமைய வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு அவருக்கு பரிந்துரை கொடுக்கப்பட்டது. கொஞ்ச காலம் படிப்புல கவனத்தை செலுத்துங்க, உங்க மனதை படிப்பை நோக்கி கொண்டு போங்க, வேலையை நோக்கி கொண்டு போங்க, உங்க முன்னேற்றங்களை நோக்கி கொண்டு போங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள்ல திருமண வாய்ப்பு அமையும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு சொல்லப்பட்டது. உங்க காதல் வலுவான நிலைமையில இருந்தா கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. வெயிட் பண்றதுனால அதோடைய அந்த எந்த அளவுக்கு புனிதமா இருக்குங்கிறது தான் சோதனை செய்யப்படுது. அதனால கொஞ்சம் காலம் அவச அவகாசம் வேணும், உங்களோட கவனம் எல்லாம் உங்களோட படிப்புல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதன் மூலம் இது போல ரொம்ப அழகா இந்த தீர்வுகளை கூற முடிச்சதுக்கு காரணம் இந்த ஏஎல்பி முறையை எனக்கு கொடுத்த என்னோட குருநாதர் அவர் தான், அவர்கள் தான். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஜாதக ஆய்வுக்கு நீங்க இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஜாதகங்களும் இதே போல நல்ல முறையில பார்த்து கொடுக்கப்படும். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.